பெரியாழ்வார் யசோதை கூப்பிட்டா, கிருஷ்ணா வான்னா பதிலே இல்லை, வான்னா பதில் இல்ல, இங்க வான்னா பதிலே இல்ல. 3 முறை அழைக்கிறாள், பதில் இல்ல. உடனே யோசிச்சாளாம் பெரியாழ்வார் யசோதை, ஏண்டா பக்தர்கள் கூப்பிட்டா கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருபவனாயிற்றே நீ, அப்படித்தானே அதிதி தேவி உன்னை குறித்து பயோவிரதம்னு நோன்பு இருந்தா, நோன்பு இருந்து பெருமாள்கிட்ட பிரார்த்திச்சாளாம், மகாபலிங்கிறவன் என் பிள்ளைகளான இந்திரன் தேவர்கள்ட்டேந்து ராஜ்யத்தை தட்டி பறிச்சு வச்சுட்டு இருக்கான், பகவானே எப்படியாவது நீதான் வந்து அந்த மகாபலியை வீழ்த்தி ராஜ்யத்தை மீட்டு கொடுக்கணும்னு கேட்டா, அவன் நோன்பு இருந்தாங்கிற ஒரே காரணத்துக்காக அதிதிக்கு மகனாகவே வந்து வாமனனாக வந்து நேரா மகாபலிட்ட போய் யாச்சகம் கேட்டு மொத்த ராஜ்யத்தையும் மீட்டு அதன் பின் அதை தேவர்களுக்கு மறுபடியும் பெற்று தந்தாயே. நாம கை கூப்பி வேண்டிட்டோம்னா, மனசார பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா, வாயால ஒரு விஷயம் வேணும்னு விண்ணப்பம் பண்ணிட்டோம்னா அதை செய்யாம இருக்க முடியாது. அப்படிப்பட்ட குணம் படைத்தவன், அதைத்தானே வாமனாவதாரத்தில் காட்டினாய். அப்ப அதித்தி அழைத்தாங்கிறதுக்காக அவளுக்கு பிள்ளையாக வந்தாய், அவள் பிள்ளைகளுக்கு ராஜ்யத்தை கொடுக்க தாவி உலகத்தையே அளந்தாய். அப்படிப்பட்ட நீ வீட்டுக்குள்ளேந்து வெளியில நடந்து வர மாட்டாயா? அதிதிக்கு அவ்வளவு செய்த நீ இத பெரியாழ்வார் யசோதைக்கு இவ்வளவு கூட செய்ய மாட்டாயா? வருக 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 இங்கே, வாமன நம்பி வருக இங்கேன்னா. அப்பவும் கிருஷ்ணன் வெளியில வரதா தெரியல. கடைசியா பார்த்தா பெரியாழ்வார் யசோதை, ஏண்டா ராமனாக அவதரித்தது நீதானாடா? ராமாவதாரத்துல எவ்வளவு சமத்தா, அப்பா அம்மா என்ன சொன்னாலும் அப்படியே கேட்டுண்டு சமத்து குழந்தையா இருந்தியோ இல்லையோ, இப்ப என்னடா கிருஷ்ணாவதாரத்துல தலைகீழா விஷமம் பண்ற? வாமனாவதாரத்தை கூட விட்டுடு. சரி, அதித்தி கேட்டா அனுகிரகம் பண்ணார், தாவி அளந்தார், ஒரு சூப்பர்மேன்னு அதிமானுஷ சேட்டிதம் காமிச்சார், எல்லாம் சரிதான். ராமாவதாரத்துல எவ்வளவு சாதுவா இருந்த அந்த ராமன் தான் இந்த கிருஷ்ணன்னா யாராவது ஒத்துப்பாளா? அதை எதுக்கு சொல்றான்னா, ராமனுக்கு கௌசல்யா அழகா தலைவாரி விடுவாளாம், அவனும் சமத்தா காட்டுவானாம். அழகா வாரி விட்டா அப்படி ராமனுடைய அந்த கேச பாசங்கள்லாம் அவ்வளவு அழகாக பளபள பளபளன்னு கருத்து நறுமணத்தோடு அழகாக சுருண்டு விளங்குமா. அப்படி ராமாவதாரத்துல இருந்த நீ அந்த கரிய குழல் தான் இப்போ உனக்கு தலைவாரணும்னா காக்காயை கூப்பிட வேண்டியிருக்கு. குழல் வாராய் அக்காக்காய் அக்காக்காய்னு கரிய குழல். அப்படிப்பட்ட குழலை கொண்ட ராமனாக இருந்த நீ தான் இப்ப தலைவாரிக்க கூட அடம்பிடிச்சுட்டு இருக்க. ராமாவதாரத்துல திருவாய் எப்போதும் சிவப்பா இருக்கும், ஆனா கிருஷ்ணாவதாரத்துல வெளுப்பா இருக்கும். அது செவ்வாய் தான். ஆனா இவன் போற இடத்துல எல்லாம் வெண்ணெய் தயிர் பால் எல்லாத்தையும் திருடி திருடி சாப்பிட்டு அதை முகத்துல எல்லாம் அப்பிண்டு எப்படி இருக்குன்னா, கிருஷ்ணன் என்றாலே இந்த பிரெஞ்சு பியர்ட் குறுந்தாடிங்கிற பாருங்க, அது போல வாயை சுத்தி அப்படி வெள்ளையா தயிர் வெண்ணெய் எல்லாம் பூசின்னு இருக்கணும். அப்பதான் கிருஷ்ணனே அடையாளம் தெரியும். அப்படிப்பட்ட முகம் படைத்த ராமாவதாரம்னு சொன்னா அந்த அழகான கேசம், சிவந்த திருவாய், அத்தோடு கூடிய முகம். கிருஷ்ணாவதாரம்னா தலையெல்லாம் ஒரு பக்கம் செம்பட்டையா போயின்னு இருக்கு, அதுல பார்த்தா புழுதி படிஞ்சிருக்கு, முகத்துல எல்லாம் பார்த்தா வெண்ணெய் பூசின்னு இருக்க. அப்படிப்பட்ட நீ வாசலுக்கு வான்னு கூப்பிடுற, வருகை இங்கே.